வணக்கம், நான் ஹீலர் பிரியா விஜய் பேசுகிறேன், பிரியா விஜய் அக்கு சென்டர்லேருந்து. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து என்னன்னா, கை வலி இருக்கு இல்லையா? சில பேர் வந்து ரிஸ்ட் பெயின், அதாவது கை வந்து மடக்க முடியல, திருப்ப முடியல, ஃபிங்கர்ஸ் மடக்க முடியல, இப்போ துணி இருக்குது அப்படின்னா அதை ஸ்குவீஸ் பண்ண முடியல, அந்த மாதிரி நிறைய விதமான பிரச்சனைகள் எல்லாமே இருக்குல்ல. ஸோ கை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது முக்கியமாக இந்த ரிஸ்ட் லைனில் இருக்கிற இந்த பிரச்சனைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போது மூணு புள்ளிகள் வந்து பார்க்க போகிறோம். ஸோ முதல் புள்ளி வந்து என்ன அப்படின்னா அக்குபஞ்சர் புள்ளி எல்ஐ ஃபோர். நம்ம கை விரல்களை இப்படி எடுத்துகிட்டு வரும்போது இந்த ரெண்டு ரேகை ஜாயின் ஆகுது இல்லையா, இந்த இடத்துல வர மேடான பகுதி தான் எல்ஐ ஃபோர். இந்த புள்ளியை நீங்கள் வந்து அழுத்தம் கொடுக்கலாம். இப்போ சொல்கிற அக்குப்ரெஷர் புள்ளிகள் எல்லாமே நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை ஒரு நிமிஷம் நீங்கள் வந்து ஒரு ஒரு புள்ளியுமே ஒரு ஒரு நிமிஷம் நீங்கள் ஸ்டிமுலேட் பண்ணும்போது சீக்கிரமாக உங்களுடைய பிரச்சனை வந்து சரியாகும். ஸோ ஃபஸ்ட்டு புள்ளி எல்ஐ ஃபோருன்றது இந்த ரேகைக்கு இங்கே பக்கத்தில் இருக்கிறது. நீங்கள் இப்படியும் ப்ரெஷர் கொடுக்கலாம், இல்லைன்னா வந்து உங்களுடைய இந்த விரல் இருக்கு இல்லையா, தம் ஃபிங்கரோட இந்த ஏரியாவை நீங்கள் இங்கே வச்சிங்க அப்படின்னா இங்கே போய் சிட் ஆகிற இடம் அப்படிதான், அப்படியும் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி பண்ணிக்கலாம். இல்லைன்னா டைரெக்டாக இதுக்கு பக்கத்தில் இந்த இடத்துல எல்ஐ ஃபோருன்ற புள்ளி. அடுத்த புள்ளி வந்து பார்த்தோம் அப்படின்னா L I five, large intestine five, பெருங்குடலோடைய ஐந்தாவது புள்ளி. ஸோ கைகளை இந்த மாதிரி வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக வச்சோம்னா இங்கே இந்த பள்ளம் மாதிரி தெரியும். மோஸ்ட்டாக எல்லாருக்கும் இந்த பள்ளம் தெரியும். அப்படி பள்ளம் தெரியல அப்படின்னா கூட இந்த கட்டை விரல் இருக்கு இல்லையா, இந்த எலும்பு அப்படியே தடவிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த ரிஸ்ட் லைன் கிட்ட இங்கே ஜாயின் ஆகிற இடத்துல இங்கே இருக்கிற பள்ளம், இந்த கை பாதத்துக்கிட்ட ஜாயின் இருக்கிற இந்த இடத்துல பள்ளம் எல்ஐ ஃபைவ். அடுத்த புள்ளி வந்து எல்யூ நயன், அதாவது லங் நயன், நுரையீரல் சக்தி ஓட்ட பாதையில் இருக்கிற ஒன்பதாவது புள்ளி. இது வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய உள்ளங்கைக்கு கீழே இந்த ரிஸ்ட் லைன் இருக்கு இல்லையா, மணிக்கட்டு ரேகையில் இந்த கட்டவிரல் சைடில் இங்கே கீழே வர இந்த பள்ளம் தான். இங்கே பல்ஸ் கூட உங்களுக்கு வந்து தெரிய வரலாம். இந்த இடத்துல தான் வந்து நீங்கள் வந்து ப்ரெஷர் கொடுக்கணும். ஸோ இங்கே இந்த இடம் அண்ட் இந்த இடம், இதை வந்து தொடர்ந்து வந்து உங்கள் கைவலி சரியாகிற வரைக்கும் நீங்கள் வந்து பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.